குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி, நானும் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ஜெயிலுக்கு போகிறேங்கிற மாதிரி, நானும் ஜோசியர் தான்ப்பா, சொன்னால் நம்புங்க. ஏன்னா இப்போ ஒரு வீடியோ போட்டோம், திருமணம் எப்போது நடக்கும் கண்டுபிடிக்கும் சூத்திரம்னு. அது ஒரு 45,000 பேரை தாண்டி போயிருக்கிட்டு இருக்கு, பார்த்துருக்காங்க, நிறையா வியூஸ் போயிருக்குன்னு அர்த்தம். அதுக்காக ஒரு சில அப்பாயின்மெண்ட்டும் வந்தது, பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு சில பேருக்கு சந்தேகம் எப்படின்னா, உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டாக நடக்குமா, நடந்திருக்கா, உங்களை எப்படி நம்புறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தோட கேள்வி கேட்டாங்க. நியாயம் தானே? ஏன்னா நம்ம யூடியூப்புக்குள்ளே வந்து ஒரு 10 மாதம் தானே ஆகுது. அப்படி இருக்கும்போது எத்தனையோ ஜோசியர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க யூடியூப்பில். ஏன் ஃபேமஸான ஜோசியர்கிட்ட கூட நாங்கள் அப்பாயின்மெண்ட் மூலியமாக போய் பார்த்துமே அவங்க சொன்ன டயத்தெல்லாம் மீறி போய்கிட்டு இருக்குது, திருமணம் நடக்கிறது தாமதமாகிக்கிட்டு இருக்கு. நீ சொன்னது மட்டும் நடந்துருமா? இப்போ அவங்ககிட்ட பார்க்குறான், அவனே நீ சொன்னது நடக்கலைன்னா அப்புறம் உன்னை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கக்கிட்ட பேசி அவங்களுக்கு நடந்த சம்பவங்களை கரெக்டாக சொல்லி அது உண்மைதான் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அப்படிங்கும்போது நடந்த சம்பவங்களை கரெக்டாக சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நடக்க போகிற விஷயங்களையும் நம்மளால் கரெக்டாக சொல்ல முடியும் அப்படிங்கிறத முதல்ல நான் நம்பணும் இல்லையா? அதை நம்பிக்கை தான் ஜோசியம். இப்போ அவங்கக்கிட்ட பேசின ஆடியோவை வந்து நம்ம ஆட் பண்ணுறேன், அதை கேட்டுட்டு வாங்க, மிச்சத்தை அப்புறம் பேசலாம்.
சரி, மேரேஜ் டீட்டெயிலாக உங்களுக்கு பார்த்துருவோம்.
ஆமாம் சார்.
வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. பிறந்த ஊர், எந்த மாவட்டம், எத்தனை மணிக்கு, பகலா நைட்டா, டேட் ஆஃப் பர்த்து இருந்தால் போதும்.
ம் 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 ம்ஹும்.
ஃபுல் டீட்டெயில் சொல்லிடுவோம்.
ஓகே சார், எவ்வளோ டீட்டெயில்டாக சொல்வீங்க? ஏன்னா இப்போ மற்றவங்கெல்லாம் வந்து ஜஸ்ட்டு கம்ப்யூட்டரில் போட்டாலே ஒரு அவுட்லைன் கொடுக்குது. ஸோ
உங்களுக்கு என்ன தெரியணும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன கேள்வி வேணுமோ அத்தனையும் கேள்வி கேளுங்க.
துல்லியமாக இருக்குமா? ம்.
ம்.
Okay sir, okay sir. So எனக்கு தெரியல ரிவ்யூஸ் எப்படின்னு. நீங்கள் சாரி, எத்தனை வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க? ஸோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் துல்லியமாக இருக்குமா எப்படி?
செல்வம். ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
தனுசு லக்னம், கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரம், கரெக்டுங்களா?
ஆ உத்திரம் ரெண்டாம் பாதம்.
அதான் ரெண்டாம் பாதம், கரெக்டு தான்.
ஆ சரிங்க சார். ஆ
அவர் பிறந்தது சூரிய திசையில பிறந்திருக்கிறாரு. இப்ப வந்து குரு திசையில சனி புத்தியில இருக்கிறாரு.
ஆமாம் சார்.
நீங்க கேட்கறது கல்யாணத்தை பத்தி கேக்குறீங்க.
ஆமாம் சார்.
எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு. இவருக்கு ராகு திசையில எதுவும் திருமணம் நடந்து எதுவும் பிரச்சனை நடந்ததா?
சார் எப்படி சார் கரெக்டாக சொல்கிறீங்க?
அது
Call is now being recorded.
நீங்களும் ரெக்கார்ட் பண்றீங்களா? சரி, அப்ப முதல்ல இருந்தே சொல்றேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
தனுசு லக்கணம், கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், ரெண்டாம் பாதம், பிறந்தது சூரிய திசை. இப்ப நடப்பு திசை குரு திசையில சனி புத்தி போகுது.
ஆ சரி,
ராகு திசையில இவருக்கு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆயிருக்கும், பிரச்சனையா இருக்கும்.
அருமை.
இப்போ இந்த வீடியோ கேட்டிங்களா? இப்போ அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஜாதகமும் கரெக்டு, நம்ம போன ரூட்டும் கரெக்டு, பாதையும் கரெக்டு. ஓகே, அப்படின்னா நடக்க போகிறதும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையின் பேரில் ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய ஜோசியர் வந்தாலும் அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து. இப்போ என்னால் மட்டும் தான் கரெக்டாக சொல்ல முடிஞ்சது, எனக்கு மட்டும் தான் எல்லாமே இருக்குது தெரியும் அப்படிங்கிற அப்படியே அர்த்தம் கிடையாது. எல்லா ஜோசியரும் கரெக்டாக சொல்லுவாங்க, அவங்களுடைய அனுபவத்தையும் எக்ஸ்பீரியன்ஸையும் வச்சு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறணும். எல்லா பேரும் ஜோசியத்தில் கற்றுக்கிட்டு இருக்கோங்கிறத அர்த்தம். யாரும் கற்று முடிச்சவங்க யாரும் கிடையாது, ஜோசியம் எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. அப்படிங்கும்போது எல்லா ஜோசியரும் சொல்கிறதும் கரெக்டு தான், அவங்களுடைய அனுபவத்தையும் எக்ஸ்பீரியன்ஸையும் பொறுத்து கரெக்டாக அமையும். இதில் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னம்னா, ஒரு ஜாதகத்தில் நடந்த சம்பவங்களை கரெக்டாக கண்டுபிடிக்க தெரிஞ்சோம்னா நடக்க போகிறது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அப்படிங்கும்போது ஜோசியம் பார்க்க வர்ற நீங்கள் கஸ்டமரும் நம்பிக்கையின் பேரில் வாங்க, கரெக்டாக இருக்கும், ஆண்டவன் அருள் புரிவான் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு ஜாதகத்தில் எத்தனை வகையான தோஷம் இருந்தாலும் நடக்கிறதும் உண்டு, நடக்காமல் போகிறதும் உண்டு. எத்தனை வகையான யோகம் இருந்தாலும் அந்த யோகம் கிடைக்கிறதும் உண்டு, கிடைக்காம போகிறதும் உண்டு. அப்போ இந்த சம்பவங்களை சுட்டி காட்டக்கூடியது தசாபுத்திகள் தான். அவர் கடந்து வந்த பாதைகள், ஜாதகர் வந்து கடந்து வந்த பாதைகளை வந்து தசாபுத்தியின் வாயில தான் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? ஒரே ராசி, ஒரே லக்னம், ஒரே நட்சத்திரம், ஒரே டயத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கூட தசாபுத்திகளை மாறி போயிருது. 10 நிமிஷம் முன்ன பின்ன வித்தியாசத்தில் பிறக்கும்போது ஒரு புத்தி முடிஞ்சு அடுத்த புத்தி வந்துடுது இல்லையா? அப்போ சம்பவங்கள் ஒரே மாதிரி நடக்க போகிறது இல்லை, இல்லை மாறி மாறி தான் நடக்குது. அப்படிங்கும்போது தசா புத்திகள் வந்து கரெக்டாக வந்து நடந்த சம்பவங்களை சுட்டி காமிச்சிருது. அதுதான் மெயின் பாயிண்ட். ஜோதிடத்தோட ரகசியமே தசாபுத்தி தான். அப்போ தசாபுத்திக்கு பலன் சரியாக எடுத்து பழகிட்டோம்னா எல்லா பேராலையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறத உண்மை. அதனால் எந்த ஜோசியரையும் குறைவாக எடை போட வேண்டாம். எல்லா பேரும் நல்ல ஜோசியர்கள் தான், எல்லா பேரும் கரெக்டாக தான் சொல்லுவாங்க. அவங்கவுங்க அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸு, ஆண்டவனுடைய அருள். இப்போ இந்த ஜாதகருக்கு நான் சரியான பதில் சொல்லியிருக்கிறேன்னா, அன்னைக்கு எனக்கு வாக்குப்பழுது இருந்திருக்கு, அன்னைக்கு ஆண்டவனுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருக்குது. என்கிட்ட கேட்டு வந்தவங்களுக்கும் அன்னைக்கு நல்ல நேரமாக இருந்திருக்கு, பதில் சொல்லணும்னா எனக்கும் நல்ல நேரமாக இருந்திருக்குன்னு அர்த்தமே ஒழிய என்னால் மட்டும்தான் முடியுங்கிற தலைகணம் எனக்கு கிடையாது. எல்லா பேராலையும் முடியும், எல்லா ஜோசியரும் சரியாக தான் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.